அஜித் அவர்கள் வந்து இந்த ஆக்சிடென்ட் சீக்வன்ஸ்லாம் நம்ம பார்த்தோம். எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை, தன்னோட உயிரை பணைய வச்சு இப்படி ஒரு வேலை தேவையா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்லை
சரி சார், அப்போ எல்லாத்தையுமே க்ரீன் மேட் போட்டு எடுத்துடலாமா? பைக்கை சுற்றுறது, கார் ஓட்டுறது, எல்லாத்தையும் க்ரீன் மேட் போட்டு எடுத்து சொல்லிடலாமா?
ஆ சார்? இது பாடி stamina, body stamina,
இல்லை சார், இவனுங்க இவங்க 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 வந்து அஜித்தை வளர்த்து விட்டவங்களா? இல்லை இவங்க அஜித் வந்து ப்ரொடியூஸ் பண்ணவங்களா?
body sir அக்கறையிலே சொல்லலாம்ல, அஜித் மேல இருக்க அக்கறையிலே சார்.
இல்லை என்ன அக்கறை? யாருக்கு அக்கறை? யார் இவங்களுக்கு அக்கறை? வெளியில சொல்றாங்க சார், அஜித் மீது அக்கறை கொண்டவர்கள் இந்த நபர்கள் போய் வெளியில சொல்றாதீங்க சார், உங்களை தான் சார் உதைப்பாங்க. இவனுக்கு என்ன மாதிரிலாம் கிண்டல் பண்ணவங்களுக்கு தெரியாது சார். ஏர்போர்ட்டில் வந்து அவர் கன்னத்தில் இருக்கிற தாடை இந்த இதுக்கு வந்து தனி தொப்பைக்கு தனி சூட்கேஸ் வைக்கணும்னு சொன்னவங்க தான் சார் இவனுங்க. அப்படிதான் சார் அவங்க தான் சார் இவனுங்க. என்னவோ இவனுங்க அரவிந்த் சார் மாதிரியும் மாதவன் மாதிரி இருக்கிற மாதிரி இவனுங்க வந்து அவங்கள கிண்டல் பண்ணானுங்க. மழை வெள்ளத்தில் அந்த மனுஷன் அத்தனை பேர் வீட்டுக்கு கூட்டு சாப்பாடு போட்டார் சார். விஜய் மண்டபத்தை பூட்டிட்டு போனாங்க சார். சொல்லுவாரா சார்? தைரியம் இருந்தா தைரியம் இருந்தா சொல்ல சொல்லுங்க சார்.
இல்லை அது அதையா
அஜித் தன்னுடைய வீட்டு கதவை திறந்து விட்டார். மழை வெள்ளம் வந்தால் யார் வேணாலும் இங்கே தங்கலாம், இலவசமாக சாப்பாடு போட்டு திரும்பி போகும்போது கிஃப்டோட பையோடு அனுப்பிச்சு விட்டார் சார். விஜய் அவர்களுடைய சொந்தமாக தமிழகத்தில் இல்லை சென்னையில் அத்தனை கல்யாண மண்டபம் சார். எத்தனை கல்யாண மண்டபம் திறந்து விட்டாங்கன்னு பேச சொல்லுங்க சார். சமீபத்தில் ஒரு நண்பர், ஒரு சகோதரர் வந்து பேட்டி கொடுத்தாரு யூடியூப் சேனலில் நினைக்கிறேன். என் பொண்ணுக்கு அவங்க ஏதோ சம்திங் இதுன்னு நினைக்கிறேன், பத்து வருஷமாக மாதம் மாதம் பத்தாயிரம் பத்தாயிரம் போட்டுட்டு இருக்காரு அஜித் வந்து என் பொண்ணோட அக்கௌண்ட்டுக்குன்னு ஒருத்தர் பேட்டி கொடுத்தார். நீங்கள் பார்த்தீங்களா இல்லையான்னு பார்த்துருப்பீங்க, பார்த்துருப்பீங்க.
அவன் நடிகர் மாறி இந்த இறந்து போன மாறி
அவர் அஜித் என்ன தலையெழுத்தா அப்படின்னு கேட்டார். அவருக்கு என்ன அஜித் என்ன தர, எந்த அரசியல் அதை பண்ணாதே அஜித் பண்ணிட்டு இருக்காங்கன்னாரு. நடிகர் மாரிமுத்து இறக்கிறதுக்கு முன்னாடி படிப்பு செலவு வந்து இப்போ அஜித் தாங்க பார்த்துட்டு இருக்காரு.
அவரே சொல்லி
இன்றைக்கி வரைக்கும் என் பசங்களோட படிப்பு செலவு பார்த்துட்டு இருக்காரு. உதவி பெற்றவர்கள் வாயிலாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரிங்களா? இந்த மாதிரி ஒரு செய்தி விஜய் சம்மந்தப்பட்ட ஒரே செய்தி காட்டுங்க, நம்ம மேற்கொண்டு பேசலாம்.
அஜித் சாரு என் பாப்பாவுக்கு மாசம் மாசம் பத்தாயிரம் கொடுத்துங்கிறார். ஓ. ஹாஸ்பிட்டல் செலவு, ரீசார்ஜ் செலவு எல்லாமே அரசாங்கம் மயிரும் பண்ணல.
ஹெல்மெட் அணிஞ்சு படம் எடுக்க ஆரம்பிக்கும் போது ரோடில் பட்டி தொட்டியெல்லாம் ஹெல்மெட் அணியணும் ஹெல்மெட் அணியணும் அவர் ஃபோட்டோ தான் போட்டுருந்தாங்க சார். ஏன் உண்மையை சொல்ல போனால் அரசாங்க துறையிலேயே அஜித்தோடைய ஸ்டில்லை போட்டு தான் பைக் ஓட்டும் போது முகக்கவசம் இருங்க முகக்கவசம் அணியும் அஜித் ஃபோட்டோ தான் போட்டாங்க.
அதெல்லாம் ஓகே. இப்போ
இங்கே இந்தியாவில் எந்த நடிகர் ஃபோட்டோவே முகக்கவசம் அணியணும்னு போடல. காவல்துறை ஆஃபீஸில் கவர்மெண்ட்டோட இது வெப்சைட் ரிலீஸ் பண்ணாங்க சார். சார் இன்னும் இப்போ சொல்லலாம் சார், ஏதோ ஒரு பொண்ணு வந்து இது ஈரோடு மாவட்டத்தில் சேலம் மாவட்டத்தில் சார், நாங்கள் படிப்பு செலவு ஏற்றுக்கிட்டு அந்த பொண்ணு அவங்களை நம்பி போயிட்டு கடைசியில் ஆடு மேய்ச்சிட்டு பேட்டி கொடுத்து சார். சார் இதெல்லாம் சொன்னால் வெக்க கேடு சார், நீங்கள் வேறு கம்னு சார். நீங்கள்
சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
இப்போது அஜித் அவர்கள் வந்து இந்த ஆக்சிடென்ட் சீக்வன்ஸ்லாம் நம்ம பார்த்தோம். எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை, தன்னோட உயிரை பணைய வச்சு இப்படி ஒரு வேலை தேவையா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது இல்லை. இது வந்து நீங்கள் சொல்லலாம், அவர் அவரோட பேஷன் அப்படின்னு சொல்லலாம். இங்கே அவரை நாம் ரசிக்கிறது வந்து ஒரு நடிகரா, ஒரு பன்முக கலைஞரா, அவர் திரையில வரும்போது நம்ம அவ்வளோ கொண்டாடுறோம் அப்படிங்கிறப்போ அவருக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா அவரை எப்படி ரசிச்சோமோ அதே வலியும் வேதனையும் நமக்கும் வரும்.
சரி, அப்போ எல்லாம் சரி சார், அப்போ எல்லாத்தையுமே க்ரீன் மேட் போட்டு எடுத்துடலாமா?
அவங்க ஃபேமிலிக்கு.
பைக்கை சுற்றுறது, கார் ஓட்டுறது எல்லாத்தையும் க்ரீன் மேட் போட்டு எடுத்து சொல்லிடலாமா? அடுத்த படத்துக்கு இருங்க, அடுத்த படத்துக்கு சொல்லிடலாமா?
சார் இது படத்துக்கான விஷயம் இல்லையே, இது படத்துக்கான விஷயம் இல்லையே.
நான் அதே தான் கேட்கறேன் சார். டாம் குரூஸ் கூட தான் சார் உலகம் ஃபுல்லாக ரசிகர் இருந்தாங்க. டாம் குரூஸ் என்ன க்ரீன் மேட் போட்டு பண்ண நடிச்சாரா?
ம்
ஜாக்கி சான் இல்லாத ரசிகர்களா sir? Jackie Chan green mat போட்டு நடிச்சாரா சார்? நீங்கள் சொல்லுங்கள் சார்.
நீங்க அந்த
நான் சொல்றதுக்கு பதில் சொல்லுங்கள் சார். ஊஆமை படத்தில் நூற்றி இருபது அடிக்கு பில்டிங்லேருந்து குதிப்பார் சார் ஜாக்கி சான். நீங்கள் பார்த்துருப்பீங்களா சார் அந்த படத்தில்? என்ன க்ரீன் மேட் போட்டு எடுத்தாங்களா சார்? அப்போ வந்து யாரா கேள்வி கேட்டாங்களா? ஜாக்கி சான் நடிக்கும்போது, ப்ரூஸ்லி நடிக்கும்போது, அர்னால்டு நடிக்கும்போது, சில்வஸ்டர் ஸ்டாலன் நடிக்கும் போதெல்லாம் வந்து கேள்வி கேட்டிங்களா? ஏன் சார் நீங்கள் உயிரை பணைய வச்சு நடிக்கிறீங்க, இது மாதிரிலாம் நடிக்காதீங்க, நாங்கள் கிரீன் மேட் போட்டுக்கிறோம், நீங்கள் காரில் மட்டும் உட்காந்துருங்க சார், நம்ம சுற்றி சுற்றி எடுத்துக்கலாம் சார்னு சொன்னாங்களா யாருன்னா? நீங்கள் சொல்லுங்கள் சார். ஏன் அதுனா அஜித் குமார் மட்டும் கேள்வி கேட்குறீங்க? எனக்கு புரியல எனக்கு. ஏன் ஜாக்கி சானை ஃபாலோ பண்ணலையா?
சார்
ப்ரூஸ்லியை ஃபாலோ பண்ணலையா?
சார் நீ
சில்வஸ்டர் ஸ்டாலன் யாரும் ஃபாலோ பண்ணலையா சார்? இப்போ world super star Tom Cruise யாரும் ஃபாலோ பண்ணலையா சார்? நீங்கள் சொல்லுங்கள் சார், பதில் சொல்லுங்கள் சார். இல்லை யாரும் ஃபாலோ பண்ணலையா? ஹெலிகாப்டர் ஏர் பிளைனில் வந்து தொங்கிட்டு போகும்போது தானே காட்சி அமைப்பு எடுக்கிறீங்க, எடுக்கலையா? எடுக்கலையா
சார் நீங்க சொல்ற ஜாக்கி சானு, டாம் குரூஸ் இவங்களால ரசிக்கிறாங்க, இங்க உயிருக்கு அதிகமா நேசிக்கிறாங்க. அதான் பிரச்சனை.
சார்? எல்லா சார் இரு சார் இரு இருக்கட்டும் சார், இருக்கட்டும் இருக்கு சார்.
அவருக்காக உயிரை விடுறாங்க. எந்த டாம் குரூஸுக்காக எந்த ஜாக்கி சானுக்காக உயிரை விட்டாங்க சார்?
ஒரே ஒரே நிமிஷம். எல்லா நடிகர்களுக்கும் இருந்தாங்க சார் ரசிகர்கள்.
நீங்க ஒரு உதாரணம் காட்டுங்க சார்.
எல்லா ஒரே சார், இன்னைக்கு இந்தியாவில் இருக்கிற நடிகர்னால இந்தியாவில் பேசுறீங்க, ஏன் அவங்க சொந்த நாட்டில் இருக்க மாட்டாங்களா?
ஜாக்கி சான்
நீ இந்தியாவில் இருக்கிற நடிகர் தான் இந்தியாவில் இருக்க உயிர் கொடுப்பாங்க.
நியூஸ் வரா சார்?
இப்போ என்ன அஜித் குமாருக்கு ஜப்பான் நாட்டில் உயிர் கொடுக்க இருக்காங்களா? நீங்கள் போய் சொல்லுங்க.
ரஜினி அவர்களுக்கு ஜப்பான்ல இல்லையா?
ரஜினிக்கு இருக்காங்க.
ஆ
அஜித் குமார்களுக்கு ஹாங்காங்லேயும் பெர்முடாவிலையும் பிரான்ஸ் ஜெர்மனியில் இருக்காங்களா அஜித் குமார் உயிர் கொடுக்குற ரசிகர்கள்?
சார் விசுவாசம்
தமிழ்நாட்டில் இருக்கிற நடிகர்கள் நீங்கள் தமிழ்நாட்டில் பெருசாக பேசுகிறோம். இப்போ அந்த நடிகர் அந்த நடிகர் தேவையான ஸ்கிரிப்டை பண்ணுறாரு, அந்த படத்துக்கு தேவையான ஸ்கிரிப்ட் என்ன வேலை என்ன இது தேவையோ அதை பண்ணுறாரு. அதனால் வந்து அவங்க இது பண்ணுறாங்க, எடுக்கிறாங்க. இதில் என்ன பிரச்சனையா? இப்போ இவங்க இப்போ இப்போ இவங்களுக்கு என்ன பிரச்சனையான்னு கேட்குறேன்.
எந்த நடி இல்லை எந்த நடிகன் வந்து அதிபர் ஆனாரு வெளிநாட்டுல?
எந்த நடிகர் இப்போ?
அதிபர் ஆனாரு. ஆனா நம்ம நாட்டில் நடிகரை வந்து முதலமைச்சர் ஆக்குறாங்கல்ல.
சரி இருக்கட்டும்.
அப்போ சினிமாவையும் தாண்டி
இங்கே இரு ஏன் சார் இங்கே இருக்கிற ஜனநாயக முறை வேறு, அங்கே இருக்கிற ஜனநாயக முறை ஏன் யூஎஸ்ல ஆகவே இல்லையா அந்த நடிகரும்? ஏன் ஒரு நாட்டுடைய சீஃப் ஏதோ சொன்னாங்களே, அதிபரே வந்து ஒரு நடிகர் தானேங்க.
காமெடி நடிகர்
எதனா ஒரு நடிகர் தானேங்க அவர். அவர் நடிகர் இல்லையா? உங்களுக்கு சொல்ல இருக்கு, அதெல்லாம் சொல்லாதீங்க சார்.
அது ஏதோ ஒன்று ரெண்டு உதாரணம் இருக்கும். இங்க வந்து
என்ன நம்ம நாட்டில் இருக்கிற தேர்தல் அமைப்புகள் ஜனநாயக முறையெல்லாம் வேறு, வெளியே ஒரு ஒரு சில நாட்களில் ஒரு ஒரு நாடுகளில் வேறு, அந்தந்த நாட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் சார் இதுவாகும்
சார் சார் இங்க பைத்தியம் முடிச்சு சுத்திட்டு இருக்காங்க சார் ஒரு நடிகன் மேல.
சார். ஏ சார் இருக்கட்டும் சார். எந்த எந்த எந்த
கடவுளே அஜித்தே அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஒருத்தன் பைத்தியம் முடிச்சு இருக்கிறான் அப்படின்னா
எதுக்கு சொன்னீங்க? எது சார் எதுக்கு சொன்னீங்க? அவர் அந்த மாதிரி பண்ணுவதானே நீங்கள் சொல்கிறீங்க. அந்த மாதிரி காட்சியில் உயிரை கூட்டு நடிக்கிறாருன்னு சொல்லும்போது கடவுளை தானே பார்க்குறீங்க நீங்கள், அதனால தானே சொன்னீங்க, அதனால தானே அவர் வேணான்னு சொன்னார், அப்போ எடுத்துருங்க அப்படின்னாரு.
அப்ப அவருக்கு அப்ப அவருக்கு ஒண்ணு ஆகும் போது எப்படி துடிச்சு போவாங்க அப்படின்னு நீங்க பார்க்கணும்ல.
ஐயா சார் உங்களுக்கே இருங்க ஒரு நிமிஷம் இருங்க.
அது அந்த பொறுப்பு உணர்வு
உங்களுக்கே இவ்வளோ அக்கறை இருக்கும்போது அவர் இருக்காதா? நான் ஒரே நிமிஷம் கேட்குறேன் சார்.
சார், அந்த பொறுப்புணர்வு அஜித்துக்கு இருக்கணும்
நீங்கள் படம் காசு கொடுத்து பார்க்குறீங்க, படத்தை ரசிக்கிறீங்க, ரசிக்கிற உங்களுக்கே அவ்வளோ இருக்கும்போது அந்த மனுஷன் நம்பி ஒரு குடும்பம் இருக்குது. அவர் அந்த மனுஷன் உங்களை நம்பி இல்லை, நீங்களும் அவரை நம்பி கிடையாது. ஆனால் அந்த மனிதனை நம்பி ஒரு குடும்பமே இருக்குது, ஒரு பொண்ணு இருக்குது, ஒரு பையன் இருக்குது, அவங்க மனைவி இருக்காங்க. அவர் யோசிக்க இல்லை நான் அவர் யோசிக்க மாட்டாரா?
சார்.
அவர் யோசிப்பாரா யோசிக்க மாட்டாரா சார் சொல்லுங்கள்.
அவரை நம்பி அவர் குடும்பம் மட்டும் இல்ல, அந்த படத்துல ஒர்க் பண்ண முன்னூத்தி ஐம்பது குடும்பம் இருக்குது.
இங்கே ஒரு நிமிஷம் சார். அவர் அவர் அந்த ஒர்க் பண்ணுற குடும்பமும் இருக்குது, அவர் வாழ வச்ச நிறைய குடும்பங்களும் இருக்குது, அவர் வாழ்க்கை கொடுத்துட்டு இருக்க நிறைய குடும்பங்களும் இருக்குது, அவரால் பயன்படுத்துகிற குடும்பங்களும் நிறைய இருக்குது.
ப்ரொடியூசர் குடும்பம் இருக்குது. ஆ ஆ
நீங்கள் ஒரே ஒரு பட காட்சிக்கு ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் காட்சிக்கு இப்படி யோசிக்கிறவங்களுக்கு அவர் யோசிக்க தெரியாதா? நான் தெரியாத கேட்குறேன். ஏ ஏன் சார் எல்லாரையுமே ஏன் சார் முத முதல்ல ஹெல்மெட் அணிஞ்சு படம் எடுக்க ஆரம்பிக்கும் போது ரோடில் பட்டி தொட்டியெல்லாம் ஹெல்மெட் அணியணும் ஹெல்மெட் அணியணும் அவர் ஃபோட்டோ தான் போட்டுருந்தாங்க சார். ஏன் உண்மையை சொல்ல போனால் அரசாங்க துறையிலேயே அஜித்தோடைய ஸ்டில்லை போட்டு தான் பைக் ஓட்டும் போது முகக்கவசம் இருங்க முகக்கவசம் அணியும்ட்டு அஜித் ஃபோட்டோ தான் போட்டாங்க.
அதெல்லாம் ஓகே.
இங்கே இந்தியாவில் எந்த நடிகர் ஃபோட்டோவே முகக்கவசம் அணியணும்னு போடல.
இப்போ
காவல்துறை ஆஃபீஸில் கவர்மெண்ட்டோட இது வெப்சைட் ரிலீஸ் பண்ணாங்க சார்.
இப்போ ரீசெண்டாக கூட
அவ்வளோ பா இரு அவ்வளோ பாதுகாப்பாக இருக்கிற ஒரு நடிகர் அவர் தன்னை பற்றி யோசிக்க மாட்டாரா? நீங்கள் யோசிச்சு பாருங்க. பைக் பேச விசுவாசம் படத்தில் ஒரு கிராமத்தில் ஒரு பைக் ஓட்டிட்டு போறாரு, கதாநாயகி கூட ஒரு காட்சி அமைப்பு சார். பின்னாடி கதாநாயகி உட்காந்துருப்பாங்க, நீங்கள் பைக் ஓட்டி போக சார். இது கிராமப்புறங்கள் எந்த டிராஃபிக் போலீஸ் சார் கிராமப்புறத்தில் இருப்பாங்க? நீங்கள் சொல்லுங்கள். ஏதோ வயல்வெளிக்குள்ளே பைக் ஓட்டு போறாரு, ஹெல்மெட் போட்டு தானே ஓட்டு போறாரு. அவ்வளோ சேஃப்டி பார்க்குறாருல அந்த மனுஷன், அவ்வளோ சேஃப்டி பார்க்குறாரு. அவர் தன்னை பற்றி யோசிக்காமல் இருப்பாரா?
சார் இப்போ இங்கே என்ன பிரச்சனை அப்படின்னா, இதே விஷயத்த இவர் ரேஸில் கலந்துக்க போறாரு, சினிமாவில் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் ரேஸில் கலந்துக்க போறாருன்னு சில பத்திரிகையாளர், நான் பேர் சொல்ல வரும்ல உங்களுக்கே தெரியும் யார் அவங்க அப்படின்னு, பொருளி பேசுறதே ஒரு பொழப்பா வச்சிருக்க ஒரு சில பத்திரிகையாளர் சார், அந்த பிஸ்மி அந்தணன் அவங்களோட இதில் சொல்கிறாங்க, அதாவது நீ வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சு வயசுல ரேஸுக்கு போனால் ஓகே, இந்த வயசுல ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசுல ரேஸுக்கு போனது உயிருக்கு ஆபத்தா முடியும்.
பேரே சொல்லுங்க சார், நீங்கள் ஏன் சார் பைக் பேர் சொல்லிட்டு போங்க சார். சரி
அப்புறம் ஒரு வார்த்தை என்ன சொன்னாங்கன்னா, சினிமாலே சினிமாலே அவ்வளோ சேஃப்டியாக நீ வந்து நடிக்கும் போதே கார் பல்ட்டி அடிக்குது, காரை கொண்டு போய் குப்புற கவுத்துருத, அப்போ உனக்கு இந்த மாதிரி ரிஸ்கான இதெல்லாம் தேவையா அப்படிங்கிறப்போ நாம சேனல்ல நம்மளோட சேனல்ல அதை எதிர்த்து பதிவு போட்டோம். ஆனால் இன்னைக்கு என்ன தோணுது அப்படின்னா, இந்த மாதிரி விபத்துகளெல்லாம் பார்க்கும்போது அன்னைக்கு அவங்க சொன்னது சரிங்கிற மாதிரி தோணுது இல்லை
சார், ஒரே நிமிஷம் தெளிவாக சொல்லிடுறேன். இருபத்தஞ்சி வயசில் நீங்கள் கலந்துக்கிட்டீங்க, ஐம்பத்தஞ்சு வயசுல ஏன் கலந்துக்கிட்டீங்க கேட்டேன். இருபத்தஞ்சி வயசுல இட்லி சாப்பிட்டு ஐம்பத்தஞ்சு வயசுல இட்லி சாப்பிடக்கூடாது சட்டம் இருக்குதா? இருபத்தஞ்சி வயசுல நீ குடும்பத்தோடு தனியாக பீச்சுக்கு போகிற, இன்றைக்கி குடும்பத்தோடு பீச்சுக்கு போகிற, ஏன் பீச்சுக்கு போகணும்னு கேள்வி கேட்க முடியுமா?
சார்? அவங்க
இருங்க, ஏன் கேள்வி கேட்க முடியுமா உங்களுக்கு? நீங்கள் அது வந்து அவருடைய ஆம்பிஷன், அவருடைய பேஷன். அவர் வந்து என்ன இவனுக்கு நான் முதல்ல ஒரே கேள்வி கேட்குறேன், அஜித் இட்லி சாப்பிடக்கூடாது உப்புமா சாப்பிடணும்னு சொல்கிறதுக்கு இவனுக்கு யார் முதல்ல பதில் சொல்லுங்கள்.
sir body stamina body stamina
இல்லை சார், இவனுங்க இவங்க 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 வந்து அஜித்தை வளர்த்து விட்டவங்களா? இல்லை இவங்க Ajith வந்து ப்ரொடியூஸ் பண்ணவங்களா?
body stamina sir அக்கறையிலே சொல்லலாம்ல, அஜித் மேல இருக்க அக்கறையிலே சார்.
இல்லை என்ன அக்கறை? யாருக்கு அக்கறை? யார் இவங்களுக்கு அக்கறை? வெளியில சொல்றாரு சார், அஜித் மீது அக்கறை கொண்டவர்கள் இந்த நபர்கள் போய் வெளியில சொல்றாதீங்க சார், உங்களை தான் சார் உதைப்பாங்க. நிஜமா சொல்றேன் சார்.
ஆ
இவனுக்கு என்ன மாதிரிலாம் கிண்டல் பண்ணவங்களுக்கு தெரியாது சார். ஏர்போர்ட்டில் வந்து அவர் கன்னத்தில் இருக்கிற தாடை இந்த இதுக்கு வந்து தனி தொப்பைக்கு தனி சூட்கேஸ் வைக்கணும்னு சொன்னவங்க தான் சார் இவனுங்க. அப்படிதான் சார் அவங்க தான் சார் இவனுங்க. என்னவோ இவனுங்க அரவிந்த் சாமி மாதிரியும் மாதவன் மாதிரி இருக்கிற மாதிரி இவனுங்க வந்து அவங்களை கிண்டல் பண்ணானுங்க உட்காந்துக்கிட்டு. இதை இதுக்கு வந்து ஓ அஜித் இப்போ நெகட்டிவாக பேசுறாரு, ஒரு கும்பல் வந்து அவருக்கு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ண வேண்டியது உட்காந்துக்கிட்டு. இவங்களாம் ஒரு தயவு செய்து இவங்களெல்லாம் வந்து ஒரு இதுவை பொருட்டாக எடுக்காதீங்க. நீங்கள் வேறு எதனா கே ஆக்கப்பூர்வமான அதிகபூர்வமாக கேள்வி கேளுங்க. உட்காந்து இந்த ட்ரோல் பண்ணுறவன் ஒரு தனிநபர் தாக்குதலில் பண்ணிகிட்டு இருக்கவங்களாம் கேள்வி கேட்குறான்னு சொல்லி கேட்காதீங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து அது அவங்க எதுவுமே யூஸ் கிடையாது. அவங்களுடைய பொ அவங்க பொருளை பலத்தை தவிர வேறு என்ன செய்தி போட்டிருக்காங்க?
இல்லை நீங்க வந்து அவங்கள பத்தி பே
இல்லை அஜித் அவர்கள் அவ்வளோ நற்செயல் செஞ்சிருக்காரு, என்னைக்காச்சும் பேசி போட்டிருக்காங்களா? நீங்கள் போய் சொல்லுங்கள். எந்த நடிகனும் பண்ணாததை அஜித் பண்ணியிருக்கார் சொல்ல சொல்ல முடியுமா? சொல்லியிருக்காங்களா?
அவங்க சேனல் அவங்க சேனலு
சார். மழை வெள்ளத்தில் அந்த மனுஷன் அத்தனை பேர் வீட்டு கூட்டு சாப்பாடு போட்டார் சார். விஜய் மண்டபத்தை பூட்டிட்டு போனாங்க சார். சொல்லுவாரா சார்? தைரியம் இருந்தா தைரியம் இருந்தா சொல்ல சொல்லுங்க சார்.
இல்லை, அது அதையா
அஜித் தன்னுடைய வீட்டு கதவை திறந்து விட்டார். மழை வெள்ளம் வந்தால் யார் வேணாலும் இங்கே தங்கலாம், இலவசமாக சாப்பாடு போட்டு திரும்பி போகும்போது கிஃப்டோட பையோடு அனுப்பிச்சு விட்டார் சார். விஜய் அவர்களுடைய சொந்தமாக தமிழகத்தில் இல்லை சென்னையில் அத்தனை கல்யாண மண்டபம் சார். எத்தனை கல்யாண மண்டபம் திறந்து விட்டாங்கன்னு பேச சொல்லுங்க சார். அவங்கள பேச சொல்லுங்க சார்.
இல்லை, இங்கே ஒரு இங்கே ஒரு இங்கே ஒரு கேள்வி வருது.
புரளி கொண்டுறாங்களா சார்? பேச சொல்லுங்க சார்.
இப்போ நீங்கள் சொன்ன இதே விஷயத்த அவங்க கலாயா கலாயா சொன்னாங்க, யாருக்குமே தெரியாமல் உதவி செய்த அஜித்குமார், அப்புறம் உனக்கு எப்படா தெரிஞ்சது அப்படின்னு அவங்க கேட்குறாங்க.
யாரு
அவங்க கேட்குறாங்க பிஸ் பிஸ்மி ஆனந்தன் பிறருக்கு தெரியாமல் உதவி செய்தவது உனக்கு எப்படா தெரிஞ்ச இந்த விஷயம்?
யாருக்குமே தெரியாத ஒரு என்ன நான் வெளியே போகிறேன் ஐயா. இப்போ போயிட்டு இது பண்ணாங்க பாருங்க, ஏதோ ஒரு இது இல்லை ஐயாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு ஐம்பது ப்ரெஸ் மீட்டை கூப்பிட்டு பண்ணாங்க பாரு.
கேட்க
அதுக்கு பேர் தான் வந்து உதவி, எல்லாரும் செய்கிற உதவி.
ஆ
நான் உங்க நீங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணுறீங்க சார், இந்தாங்க சார் உங்கள் பையனோட படிப்பு சொல்லுங்க வச்சுங்க சார், நீங்கள் ஹெல்ப் பண்ணுறீங்க. இந்த உதவி யாருக்குமே தெரியல, அதுக்கு பேர் தான் யாருக்கும் செய்யாத உதவி, யாருக்கும் தெரியாத உதவி. இந்த அறிவு பேசிக் நாலேஜ் கூட தெரியாதா? என்றைக்கோ ஒரு காலத்தில் நான் எங்கேயோ ஒரு இடத்துல பேட்டி கொடுக்குறேன், அன்றைக்கி வந்து அந்த நண்பர் தாங்க எனக்கு ஹெல்ப் பண்ணாரு அப்படின்னு நான் பேட்டி கொடுக்குறேன். நீ சொல்லும்போது செய்கிறதுக்கும் என்றைக்கோ ஒரு காலத்தில் வெளில வரதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. இது தெரியாத ஒரு அறிவு ஜீவியாக இருப்பாங்க இவங்களெல்லாம். இவங்களெல்லாம் வச்சு என்ன சார் சொல்ல முடியும்? நீங்கள் கேளுங்க சார், கேளுங்க.
இல்லை இல்லை, இப்போ என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, அவங்க சொல்ற விஷயங்களும் ஒரு பக்கம் பார்க்கும்போது கரெக்டாக தோணுத மாதிரி தோணுதுல்ல.
யாருக்கும் தே யாருக்கும் தெரியாத அஜித் செய்த உதவினா அது அன்றைக்கே வந்தால் தான் நீங்கள் கேள்வி கேட்கணும்.
ஆ ம்
என் இங்கே எந்த ரகசியமாக இருந்தாலும் எந்த விஷயமா இருந்தாலும் பிற்காலத்தில் எங்கேயோ ஒரு இடத்துல மூலையில் கசியத்தான் போகுது சார். சார் ரஜினிகாந்த் அவர்கள் பண்ணாத விஷயமா சார்? ரஜினிகாந்த் அவர்கள் எவ்வளோ பண்ணியிருக்காங்க, என்றைக்கு சார் தெரிய வருது எல்லாம்? நீங்கள் சொல்லுங்கள் சார், என்றைக்கு சார் தெரிய வருது சார்?
சார்
மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டவங்களுக்கு அப்புறம் பேக்கேஜோட இப்போ அனுப்பிச்சிருக்காரு சார். திருவண்ணாமலை விழுப்புரம் மாவட்டத்துக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவர் அவர் இது போட்டு அனுப்பிச்சிருக்காங்க. எத்தனை செய்தி சேனல் வந்துச்சு சொல்லுங்கள் நீங்கள் சொல்லுங்கள் சார். எத்தனை செய்தி சேனல்களில் வந்துச்சு சார்? எத்தனை மீடியாவில் வந்துச்சு சார்? எத்தனை சேனல்களில் வந்து சார் இந்த நியூஸ் சொல்லுங்கள் சார். நீங்கள் லாரி லாரியாக கோடி கணக்கு செலவு பண்ணி அவர் அனுப்பிச்சிருந்தார் சார். மாநாடு போட்டார் சார் ஒரு நடிகர் மாநாடு போட்டார், தன்னுடைய முதல் மாநாடு போட்டார்.
இதைத்தான்
அவர் என்ன சார் விழுப்புரம் மாவட்டம் திருவண்ணாமலை மாவட்டம் என்ன சார் நலத்திட்ட உதவிகள் போச்சு? பேச முடியுமா உங்களால்? பேச தெரியுமா? தைரியம் இருக்கா உங்களுக்கு? ஐயா ரஜினிகாந்த் எந்த தேர்தலில் நிற்கல, எந்த கட்சி ஆரம்பிக்கல, எந்த இடத்துல ஒரு மாநாடு போடலை. தா படங்களுக்கு வந்து பாருங்க பாருங்கன்னு சொல்லி கலெக்ஷன் வந்து காலையில் ஷோக்கு ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் விற்கல, எங்கேயும் எதுவும் பண்ணலை சார். அந்த மனிதர் அரசியலுக்கு பிற்காலத்தில் வர்ற ஐடியாவும் இல்லைன்ட்டார். திரும்பவும் கேட்கும்போது இல்லைங்க நிஜமா ஐடியா இல்லைங்கன்ட்டார். அந்த மனிதர் போய் ஹெல்ப் பண்ணிட்டு வந்திருக்காரு. விழுப்புரம் மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம், கடலூர் மாவட்டத்துக்கு மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட அனைத்து மக்களுக்கும் வீடு தேடி போய் கொடுத்துருக்காரு சார். வீடு தேடி போய்ட்டு எந்தெந்த மக்கள் லிஸ்ட் எடுத்திருக்காங்க சார். ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து நாளாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. அவங்க உட்காந்து டீட்டெயிலாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. எந்தெந்த வீடு பாதிக்கப்பட்டிருக்கு, எந்தெந்த வீட்டில் யார் யாருக்கு என்னென்ன கஷ்டம் அப்படி தெரிஞ்சு உதவி பண்ணியிருக்காரு. பத்து பேர் ஐயா ஒரு பத்து பேர் அங்கேருந்து கூட்டினாங்க, நம்ம ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சி விடுவோம் அப்படின்னு என்ன பண்ணார் அவர்? நீங்கள் சொல்லுங்கள், அப்படியே பண்ணார் ரஜினிகாந்த் அவர்கள்? ரஜினிகாந்த் அவர்கள் தேர்தல் சந்திக்க போகிறாரா? ரஜினிகாந்த் அவர்கள் இந்த கட்சியை சப்போர்ட் பண்ண போகிறாரா? ரஜினிகாந்த் அவர்கள் கேண்டிடேட் விழுப்புரம் கடலூர் மாவட்டத்தில் நிற்க போகிறாங்களா? பண்ணார் இல்லை. எதுக்கு பண்ணார் சார் அவர்? இதை பேசுவாங்களா அவங்க?
முதல் முதல்ல மாநாடு போட்டார். இது எனக்கு தெரிஞ்சு என் வரலாற்றிலே விழுப்புரம் மாவட்டம் இந்த மாதிரி நிகழ்வு நான் பார்த்ததே கிடையாது சார். இந்த மாதிரி மழை வெள்ளம் வந்து மக்கள் அவதிப்பட்டதை நான் எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்ததில்லை சார். ஒரு பொம்பளை அம்மா சொல்லுதுன்னு சொல்லிட்டு ஒரு அரசியல்வாதி பேசுகிறாரு. இப்போ இது வரைக்கும் நல்லா அந்த விழுப்புரம் மாவட்டத்தில் ஒருத்தர் மாநாடு போட்டதுக்கப்புறம் விழுப்புரம் மாவட்டமே நாசமாக போச்சு, ஒரு பொம்பளை ஒரு லேடி வந்து பேசிக்கிறாங்க அப்படின்ற போது ஒரு அரசியல்வாதி வந்து மேடையில் பேசுகிறாரு. இந்த மாதிரி நிகழ்வுலாம் பாருங்கள் நீங்கள் சார்.
அது காழ்ப்புணர்ச்சியில பேசுவாங்க, விஜய் மேல இருக்க காழ்ப்புணர்ச்சியில பேசுவாங்க.
கா எதனால் சரி சரி சார், நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சு விழுப்புரம் மாவட்டத்தில் இந்த மாதிரி செய்தி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா சார்?
ம்
சார் என் சொந்த மாநிலம் சார், சொந்த மாவட்டம் சார் திருவண்ணாமலை. எங்கள் திருவண்ணாமலை மாவட்டத்தில் இந்த மாதிரி நான் கேள்விப்பட்டதே இல்லை சார். இவ்வளோ அவசரப்பட்டு மண் சரிவு இறந்து இவ்வளோ பேர் இறந்துட்டாங்க, இவ்வளோ ம மழை இல்லைன்னா நான் கேள்விப்பட்டதே இல்லை சார். ஒரு செய்தி கூட இது மாதிரி இறப்பு செய்தி வந்ததில்லை சார். மழை பெய்யும் வரும் போகுன்ற மட்டும் தான் சார் நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் இந்த மாதிரி நிகழ்வு நான் கேள்விப்பட்டதே இல்லை சார். இதுக்கு என்ன சார் பதில் சொல்லுவீங்க நீங்கள் சொல்லுங்கள்
சார், அதுக்கு வந்து ஓட்டு போட்ட மக்களுக்கு கவர்மெண்ட் தான் செய்யணும்னு சொல்லுவாங்க. விஜய் என்ன பண்ணுவார்? நாளைக்கு நீங்க விஜய்க்கு ஓட்டு போட்டா அவரை கேள்வி, விஜய்க்கு நீங்க ஓட்டு போட்டு அவரை முதலமைச்சர் நீங்க அந்த கேள்வி கேட்கலாம் அப்படிம்பாரு.
ஏன் அப்போ மற்றவங்களாம் அப்போ அப்போ வந்து கள்ளக்குறிச்சியில் சாராயம் குடிச்சு இறந்தவங்களுக்கு கவர்மெண்ட் பண்ண போது நீங்கள் எதுக்கு போகிறீங்க? அனிதாவோட மரணத்துக்கு கவர்மெண்ட் பண்ண போது நீங்கள் எதுக்கு போகிறீங்க? ஓ, இதுக்கெல்லாம் மட்டும் போவார், அப்போ இதுக்கெல்லாம் பண்ண மாட்டாருங்களா சார்?
சார், நடவடிக்கை எடுப்பதுங்கிறது வேறு, நடவடிக்கை எடுப்பதுங்கிறது ஆ
நீங்கள் கேட்டது நீ கேட்டு நான் போய் சொன்னால நான் கேட்ட போய் சொல்லுங்கள். இப்போ கள்ளக்குறிச்சியில் விஷச்சாராயம் குடிச்சு இறந்தவங்களோட இதுக்கு போய் பண்ண பார்த்தாருல, அது கவர்மெண்ட் பார்த்துக்கு போகுது, நீங்கள் எதுக்கு போனீங்க? நீங்கள் எதுக்கு போனீங்க சார்? அனிதாவுடைய மரணம் நீட்டால் அனிதா அவர்கள் சகோதரி அனிதா மரணத்துக்கு கவர்மெண்ட் பார்த்துக்கு போகுது, நீங்கள் எதுக்கு போகிறீங்க? இதை கேட்டால் உடனே நம்ம இந்த கட்சிக்கு சப்போர்ட்டுன்றாங்க. ஏப்பா நான் எங்கடா என்ன எல்லாம் கட்சி மீட்டிங்கில் பார்த்துருக்கீங்களா? இல்லை ஏதாவது கட்சி மாநாட்டில் என்ன பார்த்துருக்கீங்களா? இல்லை ஏதாவது கட்சி சம்மந்தமாக நான் என்ன பேசியிருக்கேனா? எதுவும் கிடையாது. உண்மையை பேசினா உடனே இந்த கட்சிக்கு நிறு இவங்களே ஒரு ஒரு இதுக்கு வந்துட்டாங்க
இப்போ அந்த பத்திரிகையாளர் கடைசியாக ஒரு கேள்வி, அந்த பத்திரிகையாளர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அஜித் மாதிரியான ஆட்கள் தன்னோட சுயநலத்துக்காக தான் அந்த ரேஸ் கோர்ஸ் இதெல்லாம் போய் கிடந்தாங்க. ஆனால் விஜய் அவர்கள் வந்து தன்னை வாழ வைத்த மக்களுக்கு திருப்பி செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தன்னோட ஆ ஆ
சார். ஒரே சார் ஒரே நிமிஷம், ஒரே நான் கேள்வி கேட்டுறேன் சரிங்களா? நீங்கள் ஏன் அவ்வளோ தூரம் போகிறீங்க? சமீபத்தில் ஒரு நண்பர் ஒரு சகோதரர் வந்து பேட்டி கொடுத்தாரு யூடியூப் சேனலில் நினைக்கிறேன். என் பொண்ணுக்கு அவங்க ஏதோ சம்திங் இதுன்னு நினைக்கிறேன், ஏதோ இது சொல்லியிருந்தாங்க. அதுக்கு வந்து பத்து வருஷமாக மாதம் மாதம் பத்தாயிரம் பத்தாயிரம் போட்டுட்ருக்காரு அஜித் வந்து என் பொண்ணோட அக்கௌண்ட்டுக்குன்னு ஒருத்தர் பேட்டி கொடுத்தார். நீங்கள் பார்த்தீங்களா இல்லையான்னு பார்த்துருப்பீங்க, பார்த்துருப்பீங்க.
அவன் நடிகர் மாறி அந்த இறந்து போன மாறி
அவர் அஜித் என்ன தலையெழுத்தா அப்படின்னு கேட்டார். அவருக்கு என்ன அஜித் என்ன தர எந்த அரசியல் அதை பண்ணாத அஜித் பண்ணிட்டு இருக்காங்கன்னாரு. நடிகர் மாரிமுத்து இறக்கிறதுக்கு முன்னாடி படிப்பு செலவு வந்து இப்போ அஜித் தாங்க பார்த்துட்டு இருக்காரு.
அவரே சொல்லிருக்காரு
இன்னைக்கு வரைக்கும் என் பசங்களோட படிப்பு செலவு பார்த்துட்டு இருக்காரு. நடிகர் ஜெய்சங்கருடைய மகனுடைய இலவ கண் மருத்துவ கண் ஹாஸ்பிட்டலில் கிட்டத்தட்ட எத்தனை பேருக்கு வந்து கண் பரிசோதனை சினிமா சம்மந்தப்பட்டவங்க யாராக இருந்தாலும் சரி ஆயிரம் வருஷம் இவ்வளோ பேர் பண்ணுங்கன்னு பண்ணுறாரு சரிங்களா?
ஆயிரம் பேருக்கு ஆயிரம் வருஷம் வருஷம் ஆயிரம் பேருக்கு பண்றாரு.
எத்தனையோ பேருக்கு ஆப்ரேஷன் உதவி, படிப்பு உதவி, இது எல்லாமே செய்தி வந்து அவங்க வாயிலாக சொல்கிறாங்க. அஜித் வாயிலாகவோ அஜித் தரப்பு வாயிலாகவோ இல்லை, உதவி பெற்றவர்கள் வாயிலாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க சரிங்களா? இந்த மாதிரி ஒரு செய்தி விஜய் சம்மந்தப்பட்ட ஒரே செய்தி காட்டுங்க, நம்ம மேற்கொண்டு பேசலாம். இந்த மாதிரி இவர் வந்து மக்கள் மீது நலன் உள்ள நடிகர்னு சொன்னார்ல, ஒரு மக்கள் மீது அக்கறை உள்ளவர்னால தான் தேர்தலை சந்திக்கிறாரு அப்படின்னு சொன்னார்ல. சரி, மக்கள் மீது அக்கறை உள்ள நடிகர் அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி இதே மாதிரி நான் அஜித் இவ்வளோ ஒரு செய்திகள் சொன்னல சார், ஒரே ஒரு செய்தி சொல்லுங்க சார், ஒரே ஒரு செய்தி சொல்ல சொல்லுங்க. அவங்களுக்கு தைரியம் இருந்தா திராணி இருந்தா சொல்லணுமா வேணாமா? யார் சார் மக்கள் நலன் உள்ள சார் பச்சையாக சொல்கிறேன் சார், மழை வெள்ளத்தில் அஜித் வீடு திறந்தது சார், விஜயோட கல்யாணம் பூட்டி இருந்தது சார். போதுமா சார்? இதுக்கு மேலே என்ன சார் எக்ஸ்பிளைன் பண்ண உங்களுக்கு? மக்கள் நலனுள்ள நடிகர் திருமண மண்டபம் மூடப்பட்டது. செய்திகள் மக்களை வந்து சந்தி அங்கே வந்து தங்க வச்சுக்கலாமே, எவ்வளோ பேர் சாப்பாடு போட்டுக்கலாமே. இவர் தான் மக்கள் நலனுள்ள நடிகரா சார்? இதை மக்கள் நலனுள்ள நடிகருங்களா? இவங்களுக்கு எல்லாம் அறிவு இருக்குமா இருக்காதா கொஞ்சமாச்சும் உங்களுக்கு? சார் இது நம்ம தனிப்பட்ட முறையில் பேசல சார். நீ ஒருத்தரை தாழ்த்தி ஒருத்தரை புகழ்ந்து பேச பேச நம்ம எதிர் விமர்சனம் வைக்கிறோம். உண்மையாக சொல்ல போகிறேன், நீங்கள் ஒருத்தரை புகழ்ந்துனே போனீங்கன்னா நாங்கள் யாரும் எந்த கேள்வி கேட்க மாட்டோம். ஆனால் நீ அஜித் மட்டம் விஜய் ஒஸ்தின்னா கேள்வி கேட்க வரோம். இந்த மாதிரி செய்திகளுக்கு அஜித்துக்கு பல ப்ரூஃப் இருக்குது. விஜய் அவர்கள் வந்து தனிப்பட்ட முறையில் இந்த குழந்தையுடைய படிப்பு செலவை ஏற்றுக்கிட்டார். இவங்களுக்கு இருதய சிகிச்சை நோய்க்கு பதினஞ்சு லட்ச ரூபாய் பணம் கொடுத்தார், இலவச பள்ளிக்கூடம் கட்டி கொடுத்தார். எங்க ஒரே ஒரு செய்தி, மக்கள் நலனுள்ள நடிகர்னு சொல்றாருல்ல, ஒரே ஒரு செய்தி காட்ட சொல்லுங்க சார், ஒரே செய்தி காட்ட சொல்லுங்க. நம்ம மீதி எல்லாத்தையும் நம்ம அப்புறம் பேசுவோம் சார்.
இரநூத்தி
அப்படியே விட்டுருங்க சார், மீதி எல்லாத்தையும் அப்புறம் கேளுங்க சார். இந்த இதுக்கு பதிலடி சொல்ல சொல்லுங்க சார், இதுக்கு பதில் சொல்ல சொல்லுங்க சார்.
இரநூத்தி இரநூத்தி மூணு.
இவ்வளோ ஏன் சார் இவ தன்னை வாழ வைத்த சினிமா தயாரிப்பு கம்பெனி என்ன சார் பண்ணாரு? நீங்க பதில் சொல்லுங்க சார். அஜித் அவர்கள் எத்தனை திரைப்படம் சம்பளம் வாங்காம வச்சிருக்கான்னு தெரியுமா? அஜித் அவர்கள் எத்தனை ப்ரொடியூசர் இலவசம் வச்சிருக்கான்னு தெரியுமா? அஜித் அவர்கள் எவ்வளோ லேட் பேமெண்ட் கொடுத்தாலும் பரவாயில்ல, நீங்க பொறுமையாக கூட வாங்கியிருக்கேன்னு தெரியுமா உங்களுக்கு? விஜய் அவர்களுக்கு ஒரு செய்தி காட்டுங்க சார், ஒரே ஒரு செய்தி சார். சார் மக்களை விட்டுருங்க சார், தன்னை சுற்றி இருக்கிறவங்க தன்னை சொந்தக்காரங்களை யார் சார் என்ன சார் பண்ணியிருக்காருன்னு சொல்லுங்க சார். சொந்த அப்பா மேலே கேஸ் போட்டவர் சரிங்களா, வீட்டு சம்பந்தமாக இவர் இவங்க வந்து பேசலாமா இதை பற்றி? நீங்கள் பேச இவர் வந்து பேசலாமா? ஏ இவர் தான் மக்கள் நலனுள்ள நடிக்கிறா? நீங்கள் சொல்லுங்கள்
சரி, உங்களுடைய இந்த கேள்வி, இந்த ஆதங்கத்திற்கு நமது நேயர்கள்,
சார். ஆதங்கம்லாம் ஒரு புண்ணாக்கம் கிடையாது சார். நான் நேரடியாகவே கேட்குறேன் சார். என்ன சார் இதில் என்ன சார் ஆதங்கம்? இதில் என்ன சார் ஆதங்கம்? நான் தைரியமாக கேட்குறேன். மக்கள் நலனுள்ள நடிகர், அதனால தான் வந்து மக்களை பார்க்க வராரு. அவர் சுயநலத்தை சுயநலத்துக்காக போகிறான்னு சொன்னீங்கல்ல, சுயநலத்துக்காக போகிற நடிகர் தான் மக்களுக்கு அவ்வளோ உதவி செஞ்சிருக்கார். மக்கள் நலன் நடிகர் மக்களுக்காக என்ன பண்ணியிருக்காருன்னு தைரியமாக போட சொல்லுங்க. என்ன என் பேர் சொல்லி எதிர்த்தே போட சொல்லுங்க சார் வீடியோவை. விஜய் அவர்கள் இதெல்லாம் பண்ணியிருக்கார், விஜய் அவர்கள் மக்களுக்கு இதை பண்ணியிருக்கார், விஜய் அவர்கள் குழந்தை படிப்பு சார். இன்னும் இப்போ சொல்லலாம் சார், ஏதோ ஒரு பொண்ணு வந்து இது ஈரோடு மாவட்டத்தில் சேலம் மாவட்டத்தில் சார், நாங்கள் படிப்பு செலவு ஏற்றுக்கிட்டு அந்த பொண்ணு அவங்களை நம்பி போயிட்டு கடைசியில் ஆடு மேய்ச்சிட்டு பேட்டி கொடுத்து சார். சார் இதெல்லாம் சொன்னால் வெக்க கேடு சார். நீங்கள் வேறு கம்னு சார், நீங்கள் விடுங்க சார் அதெல்லாம்.
அதான் உங்களுடைய எல்லா கேள்விகளுக்கும் நம்ம கமெண்ட்ல வந்து விஜய் ரசிகர்கள் பதிலளிப்பாங்க நம்புறோம். நன்றி, வணக்கம்.
Thank you sir, thank you.